அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லும்போது 2025 பிறந்து வந்து என்ன சொன்னோன்னா 24 நாள் ஆச்சு. இன்னும் வந்து நமக்கு ஒரு 11 மாதம் இருக்கும். இதில் நாம் ஏதாவது வந்து இந்த 2025 நமக்கு எந்த கிரகம் வந்து உதவி செய்கிறதுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு எந்த கிரகம் உதவி செய்ய காத்திருக்கு, அப்போ அந்த உதவி செய்ய காத்திருக்கக்கூடிய கிரகம் யார், அதை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கண்டென்ட் தான். அப்போ 2025ஆம் ஆண்டு புதன், இந்த புதன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கிறதோ, எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டம் உங்களுக்கு விருத்தி அடைய போகிறது. அது யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறானோ, எந்த கட்டத்தில் இருக்கிற அந்த கட்டத்தையும், யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறானோ அந்த சாரமும் உங்களை வாழ்க்கையில் வந்து வெற்றி செய்ய போகிறது, வெற்றி அடைய செய்ய போகிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து எப்பயுமே புதன் நமக்கு வந்து இந்த வருஷத்தில் பலாபலனில் ஒரு நல்ல ஆதிபத்தியை கொடுப்பதற்கு இந்த ஆண்டு வந்து நமக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா புதன் இருக்கின்ற கட்டத்தை வலிமைப்படுத்திடணும். ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரா, அந்த ரெண்டாம் இடம் வலுப்பெறும். நாலாம் இடத்துல இருக்கிறாரா வலுப்பெறும். அதாவது அவர் இருக்கிற இடத்தை வந்து வலுப்படுத்த போகிறார். அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கட்டங்கள் என்னவோ அந்த கட்டங்கள் வலிமையடைய போகிறது. அந்த கட்டங்கள் வலிமையடைய போகிறது. அப்போங்கும்போது என்ன சொல்லலாம்னா நீங்கள் புதனால் ஜெயிக்கப் போகிறீர்கள். அதனால் என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக ரெண்டே ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம வந்து அனுபவிக்க போகிறோம் என்று சொன்னால் புதனுக்கு பிடிக்காது என்னது? மாமிசம். அதனால் எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா புதனுடைய காரத்துவம் வந்து நமக்கு வந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் புதன் எந்த கட்டத்தில் இருக்கிறானோ, புதன் யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறானோ அந்த இதில் வந்து உங்களுக்கு வலிமை கிடைக்கும். அப்போ இது பொதுவான ஒரு கருத்தாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மாமிசம் சாப்பிடக்கூடாது.
புதன் இருக்கின்ற இடம் வந்து நமக்கு விருத்தி வர வேண்டும் என்று சொன்னால் எக்காரணத்தை கொண்டு பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். போய் நம்மளுடைய ஆதிபத்தியமுடைய அந்த துளசியை மாலையாக போட்டு நாம் வந்து பெருமாளுக்கு வந்து பச்சை கற்பூரம் கொடுத்து வழிபாடு வந்து பண்ணிவிட்டு வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தைனா புதன் வந்து என்ன சொன்னாங்கன்னா இன்னொரு விதத்தில் வந்து நமக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியம், கல்வி சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரியகர்த்தா. அப்போ நீங்கள் அந்த காரியகர்த்தா அப்படிங்கிறதுனால நீங்கள் தயவுசெய்து வந்து புதன் நின்ற இடத்தை அது வாங்கிய சாரநாதனை கெட்டியாக பிடிங்க. இந்த 2025வது வருடம் நமக்கு ஒரு நன்மையான அழகான வருடமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.